யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றிலிருந்து ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் திருக்கோயில் பச்சையப்பர் சாலை மற்றும் சீதகதி சாலை சந்திப்பில் அமைந்துள்ள இந்த திருத்தலத்தில் இன்றிலிருந்து பஞ்சாட்சர பாராயணம் 1008 முறை வந்து ஓம் நமச்சிவாயன்ற அந்த பாராயணத்தை வந்து இவங்க பண்ணிட்டு வராங்க சிவராத்திரி வரைக்கும். இதில் வந்து கலந்துக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம.